உணவே மருந்து, மருந்தே உணவு என்ற குழுவில் பயணிக்க அனைத்து நல்லுறவுகளுக்கும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா ஐயா, என்னை குரங்கு கடிச்சிச்சிங்க ஐயா, நாய் கடிச்சிச்சிங்க ஐயா, இதுக்கு என்னங்க ஐயா பண்ணுறது? ஐயா பயப்படாதீங்க ஐயா, ஒன்றும் வேண்டாங்க ஐயா. ஆகாச கருடன் ஒரு கொட்டைப்பாக்களவு எடுத்துகிட்டு வந்தீங்க ஐயா. நல்லா அரைச்சி கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி மை மாற அரைங்க. அதை கொட்டைப்பாக்களவு அதை நல்லா அரைச்சி 50 மெத்த தண்ணியில் ஊற்றி நல்லா அரைச்சி அதை வந்து 3 நாள் சாப்பிடுங்க ஐயா. அவ்வளோதாங்க ஐயா. குரங்கு கடிச்சா என்ன, பூனை கடிச்சா என்ன, நாய் கடிச்சா என்ன, எல்லாம் சரியாக போங்க, விஷமே இருக்காதுங்க ஐயா. நன்றிங்க ஐயா. வாழ்க வளர்க உயர்க. வணக்கங்க ஐயா.